Sithargal Vaalum Sivan Malai, இதை பற்றி தான் நமக்கு பார்க்க போகிறோம். omnamahshivaya. சித்தர்கள் வாழும் புனித மலை இருக்குது. Tambaram Sanitorium பக்கத்தில் இந்த மலை இருக்கிறது. இந்த சிவன் கோயில் நல்ல சக்தி வாய்ந்த சிவன் கோயில். இங்கே வந்து சித்தர்கள் தியானம் செய்ததாக சொல்கிறாங்க. ஒரு பக்கத்தில் வேகமாக ஓடும் வாழ்க்கை, மறுபக்கத்தில் அமைதியான மௌனமாக கொடுக்கும் மலை. இது வெறும் மலை அல்ல, சித்தர்கள் தியானித்த சிவனின் சுவாசம் வீசும் சித்தர்கள் வாழும் Sivan Malai. இங்கே உள்ள சிவலிங்கம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. சித்தர்கள் சொல்கிறாங்க, பகவான் சிவன் இங்கே சித்தர்களோடு இணைந்து இருப்பதாக அதிகம் சொல்கிறாங்க. மலையின் மேலே சில சிறிய சிறிய படிகள் இருக்குது. ஏறியோட அமைதியான சூழல், பசுமை, ஆனந்தம் உள்ளத்தில் அப்படி இருக்கும். மலைக்கு மேலே சென்னோன்னு பார்க்க ரொம்ப சென்னைக்குலாம் இப்படி ஒரு மலையா, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்லா பச்சை பச்சைன்ட்டு அழகு போல் இருக்கும் மலை.
வரும் பக்தர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்தால் நல்லா இருக்குது, நம்ம என்ன வேணுமோ அது நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை அதிகமாக இருக்குது இந்த மலையில். இங்கே வரவங்க எல்லாருமே வேண்டியது நடக்கிறதால கரெக்டாக வந்துகிட்டே இருக்கிறாங்க, அடிக்கடி வராங்க, தொடர்ந்து தரிசனம் செய்ய வருகிறார்கள். மலையின் மேலே சில சிறிய சிறிய படிகள் இருக்குது. ஏறியோட அமைதியான சூழல், பசுமை, ஆனந்தம் உள்ளத்தில் அப்படி இருக்கும். மலைக்கு மேலே சென்னோன்னு பார்க்க ரொம்ப சென்னைக்குலாம் இப்படி ஒரு மலையா, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்லா பச்சை பச்சைன்ட்டு அழகு போல் இருக்கும் மலை, பார்த்தாலே பார்க்கணும் போல் இருக்கும். இங்கே வந்தால் ஒரு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக இருந்தால் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. இந்த மலையில் இன்னொன்று ஸ்பெஷல் என்ன, இந்த கோயிலுக்கு வரும்போது மன அழுத்தம், ப்ரெஷர், வேலை தடை, திருமண தடை போன்ற நிறைய இருக்குது நமக்கு பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து பூஜை செஞ்சாலே போதும், சாமியை வேணுனாலே போதும், நல்லது நடக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்களும் வந்து பாருங்கள், விசிட் பண்ணால் டைம் இருந்தால் சென்னையில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்கும். இங்கே உள்ள சிவலிங்கம் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதில் இருக்க பவர் வந்து அதிகம், சக்தி வந்து அதிகம். அதுக்கு காரணம் அதை வணங்குவதற்கு தான் தெரியும். சித்தர்கள் வாழ்ந்த சிவன் மலை இது. மேலே ஒரு அமைதிக்கு ஒரு எல்லையே கிடையாது, அவ்வளோ அழகாக இருக்கும். இயற்கை வாய்ந்தது, சிவனோட சக்தி வாய்ந்தது, அவ்வளோ எழில் மிக அவ்வளோ அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் ஒரு டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சென்னையில் ஒரு நல்ல ஆன்மீக நல்ல கோவில் தேடுறீங்களா? எளிமையாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும், பசுமையாக இருக்கணும்னா இந்த சிவன் மலைக்கு வாங்க. சித்தர் வாழும் சிவன் மலைக்கு வந்து பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த மலையே இருக்குது. அழகாக இருக்குது. சாமி தரிசனமும் ஃப்ரீயாக தான் இருக்கும் பண்ணதுக்கு. மலையே இயற்கையான சூழல், மலை அழகாக இருக்கிறது. வந்து பாருங்கள். டைம் இருக்கும்போது சண்டே கூட வந்து பாருங்கள், அழகாக இருக்குது. சாமி தரிசனம் பண்ணி ஃப்ரீயாக ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் இருந்துட்டு ஃபேமிலியோடு வந்து இருந்துட்டு அழகு போல் விட்டு போங்க. சூப்பராக இருக்குது. நல்ல மன நிம்மதி கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பக்தர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். பக்தர்களுக்கு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.